வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளில் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. புதுவை மாநிலத்தின் முன்னாள் அமைச்சரும் காரைக்கால் மாவட்டம் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு AMH Nazim அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் அம்மையார் அன்னதான கூடத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சரும் காரைக்கால் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான திரு AMH Nazim அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காரைக்கால் அம்மையார் அன்னதான கூடத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் திரு AMH Nukman Syed கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு மதிய உணவு வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நர்சரி GMS Kumaran, best Ravichandran மற்றும் NSC Bose நற்பணி மன்றத்தின் திருநாவுக்கரசு, சிவா, சீனிவாசன், ரகுமான் ஆகியோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
வாழ்க, தொப்பை தொண்டங்கள் வாழ்க, முப்புறம் வாழ்க, செவ்வேரியம்மனே வாழ்க, யானதன் நன்கு வாழ்க, மாலிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க வாழ்க வெற்றி சிதம்பரம். ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, போற்றி. காரைக்கால் அருள்மிகு அம்மையார் மலரடிகள் போற்றி போற்றி.
காரைக்கால் மேடு RMASP அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய ஒருமைப்பாட்டு வார விழா நடைபெற்றது. காரைக்கால் மேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் தேசிய ஒருமைப்பாட்டு வார விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. முன்னதாக விழாவினை காரை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக VOC பள்ளியின் முதல்வர் கனகராஜ், சமூக நலத்துறையின் இயக்குனர் சுந்தரம் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். வெவ்வேறு பள்ளிகளில் இருந்தும் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உலக புகழ்பெற்ற தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. காரைக்காலை அடுத்துள்ள திருநள்ளாறில் புகழ்பெற்ற தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கார்த்திகை தீப விழாவை முன்னிட்டு சொக்கப்பானை கொளுத்தும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர், முருகன், சிவன், அம்பாள் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் சுவாமிகளுக்கும் பூஜிக்கப்பட்ட அகல் விளக்குகளுக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அகல் விளக்குகளை சிவாச்சாரியர்கள் கையில் ஏந்தி ஆலய நுழைவாயிலின் எதிரே அமைக்கப்பட்டிருந்த சொக்கப்பானை முன்பு வந்தனர். இதனை அடுத்து சொக்கப்பானைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனையும் காண்பித்து சொக்கப்பானையும் கொளுத்தப்பட்டது. கார்த்திகை தீப திருவிழாவின் சொக்கப்பானை நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர்.
லம்போதரம் சாமணிபம் கணேசம் குடார்வம் சதுர்புராभ्यां वरटुमकराभ्यां वामेत्राभ्यां ते वरुणाय नमः. यं कर्पूर ज्योतिः वरुण मूलमन्त्रं यथाशक्ति जप्त्वा मध्यमात्रां स्वाहार्तेन जपं निवेद्य पुनः शुद्धजलेन कुम्भमापूर्य कुम्भमलङ्कृत्य।
இதுக்கு மேல தூரம் கேமரா தெரியுது.
அவங்க மேல படம் எவ்வளோ நேரம் சொல்லிட்டு
<laughs> இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.